அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா 28.11.2024 கர்னியா ப்ளஸ் 549வது ட்ரா. இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தோம்னா 169. பி போர்டில் ஆறாம் நம்பர் கொடுத்துருந்தோம். ஆறாம் நம்பர் பி போர்டில் ஒரு சூப்பரான அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா நாம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம் மந்த்லி சார்ட்லேருந்து கர்னியா ப்ளஸ் தனியாக பிரிச்சு எழுதி இதில் பெருக்கல் முறையில் 907 பெருக்கல் 598 கால்குலேட் பண்ணோம்னா 386 இதுலேருந்து வின்னிங் வரலாம்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் 169. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அதாவது பி போர்டில் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா மந்த்லி சார்ட்லேருந்து நிர்மலை தனியாக பிரிச்சு எழுதி அதோட வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறேன். இதில் பெருக்கல் முறையில் 682 நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 257 பெருக்கல் 682 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 257 பெருக்கல் 682 அதை கால்குலேட் பண்ணோம்னா 175 274. இதில் பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கிற நம்பர் 274 நோட் பண்ணிக்கிறோம். 274. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 295. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது 295 பெருக்கல் 682 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 295 பெருக்கல் 682 இதை கால்குலேட் பண்ணோம்னா 201 190. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 190 நோட் பண்ணிக்கிறோம். 190. 0 பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 0 20. 0 பார்த்தோம்னா ஏ போலியும் சி போலியும் பாஸ் இருக்குது. 0 20 பெருக்கல் 682 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 0 20 பெருக்கல் 682 இதை கால்குலேட் பண்ணோம்னா 136 40. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 640 நோட் பண்ணிக்கிறோம். 640. அடுத்து பார்த்தீங்கன்னா 315 பெருக்கல் 682 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 315 பெருக்கல் 682 கால்குலேட் பண்ணோம்னா 214 830. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 830 நோட் பண்ணிக்கிறோம். 830. அடுத்து பார்த்தீங்கன்னா 447 பெருக்கல் 682 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 447 பெருக்கல் 682 கால்குலேட் பண்ணோம்னா 304 854. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 854 நோட் பண்ணிக்கிறோம். 854. எட்டாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 852. எட்டாம் நம்பர் ஏ போலியும் அஞ்சாம் நம்பர் பி போலியும் பாஸ் இருக்குது. 852 பெருக்கல் 682 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 852 பெருக்கல் 682 கால்குலேட் பண்ணோம்னா 581 0 64. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 0 64 நோட் பண்ணிக்கிறோம். 0 64. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பர் பாஸ் இருக்குது 262. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. 262 பெருக்கல் 682 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 262 பெருக்கல் 682 கால்குலேட் பண்ணோம்னா 178 684. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 684 நோட் பண்ணிக்கிறோம். 684. எட்டாம் நம்பரும் நாலாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 842. எட்டாம் நம்பர் ஏ போலியும் நாலாம் நம்பர் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஏபி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 842 பெருக்கல் 682 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 842 பெருக்கல் 682 கால்குலேட் பண்ணோம்னா 574 244. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 574 நோட் பண்ணிக்கிறோம். 574. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 722. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. 722 பெருக்கல் 682 கால்குலேட் பண்ணிக்கிறோம்.
722 பெருக்கல் 682 கால்குலேட் பண்ணோம்னா 492 404. இதில் முதல் இருக்கிற நம்பர் 492 நோட் பண்ணிக்கிறோம். 492. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 074. நாலாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது 074 பெருக்கல் 682. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 074 பெருக்கல் 682 கால்குலேட் பண்ணோம்னா 504 68. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது முதல்ல இருக்கிற மூணு நம்பர், அதை கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 468 நோட் பண்ணிக்கிறோம். 468. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 425. நாலாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது 425 பெருக்கல் 682 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 425 பெருக்கல் 682 கால்குலேட் பண்ணோம்னா 289 850. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 850 நோட் பண்ணிக்கிறோம். 850. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 165. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு 165 பெருக்கல் 682. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 165 பெருக்கல் 682 கால்குலேட் பண்ணோம்னா 112 530. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 530 நோட் பண்ணிக்கிறோம். 530. நண்பா, இந்த நம்பரில் வந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அதாவது 29.11.2024 Nirmal 408வது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதாவது ஓல்டு செல் பார்த்தோம்னா 165. ஓல்டு செல்லையும் ட்ரா நம்பரையும் வச்சு நிர்மலோட கெஸிங் பார்த்தோம்னா ஏ போர்டில் 3ஆம் நம்பர், 6ஆம் நம்பர், பி போர்டில் 5ஆம் நம்பர், 2ஆம் நம்பர், சி போர்டில் 8 0. அடுத்தது பெஸ்ட் பாக்ஸ் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். அதாவது 358, 620, 658, 320. அடுத்து பார்த்தீங்கன்னா 658 50. அடுத்து பார்த்தீங்கன்னா 350, 856, 823, 853, 026, 056, 023. அடுத்து பார்த்தீங்கன்னா 560, 530, 538. அடுத்து பார்த்தீங்கன்னா 568, 260, 238, 268. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட 5 நம்பர் முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. 238, 620. அடுத்து பார்த்தீங்கன்னா 568, 853, 023. அடுத்தது AB board, BC board, AC board. இப்போ பார்த்தீங்கன்னா ஏபி போர்டில் பார்த்தீங்கன்னா 35, 62, 65, 32, 23, 56. அடுத்தது பார்த்தீங்கன்னா 53. பிசி போர்டில் பார்த்தீங்கன்னா 58. அடுத்தது பார்த்தீங்கன்னா 20, 82, 28, 50, 0 2, 0 5. அடுத்து ஏசி போர்டில் பார்த்தீங்கன்னா 38, 60, 68, 86, 03, 30. அடுத்து பார்த்தீங்கன்னா 83. ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா 7 0. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.